Hello friends, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் வந்து கான்ஸ்டன்ட்டு. நம்ம எந்த புக்கில் படித்தாலுமே இது வந்து கான்ஸ்டன்ட்டு. இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 53 கொஷின்ஸ் இருக்குது. இந்த 53 கொஷின்ஸ்லேருந்து ரெண்டு டைப்பாக பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு இந்த பார்ட் 3யை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதிலிருந்து போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலுமே சரி, குரூப் எக்ஸாம், இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் வேணால் பிஃபோர் கொஷின் பேப்பர் எல்லாமே எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பி. பீன்னா என்னென்னா அழகுன்னு பொருளாம். பீனா அழகுன்னு பொருள். பூ. பூன்ற எழுத்துக்கு மலர், அழகு, தீப்பொறி, நிறம், மென்மைன்னு பொருளாம். சரிங்களா? பூன்ற வார்த்தைக்கு மலர், அழகு, தீப்பொறி, நிறம், மென்மைன்னு பொருள். பே. பேனா நுரை, மேகம், அச்சம், இல்லை. நுரை, மேகம், அச்சம், இல்லைன்னு பொருள். பை. பைனா பசுமை, பாம்பின் படம், சாக்கு. சரிங்களா? பசுமை, பாம்பின் படம், சாக்கு. போ. போன்னா செல்லுன்னு அர்த்தமா. சரிங்களா? போன்னா செல்லுன்னு அர்த்தம். மா. மானா சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம். சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம். மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு, அறிவு, பெரிய, அளவு, குதிரை, அழைத்தல். சரிங்களா? மா அப்படின்னா அழகு, அறிவு, பெரிய, அளவு, குதிரை, அழைத்தல். மீ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்புறம், வானம், உயர்ச்சி. சரிங்களா? மேற்புறம், வானம், உயர்ச்சி. மூ பார்த்தீங்கன்னா மூப்பு, மூன்று. சரிங்களா? மூன்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா மூ அப்படின்ற சொல்லுக்கு மூப்பு, மூன்று அப்படின்னு ரெண்டு சொற்கள் இருக்குது. மே அப்படின்னா அன்பு, மேம்பாடு. சரிங்களா? அன்பு, மேம்பாடு. மை. மைன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சனம், இருள், குற்றம், எழுதுமை, மேகம். சரிங்களா? அஞ்சனம், இருள், குற்றம், எழுதுமை, மேகம். மோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோத்தல், முகர்த்தல், ரெண்டு பொருள் இருக்குது. மோன்ற சொல்லுக்கு மோத்தல், முகத்தல் அப்படின்ற ரெண்டு பொருள் இருக்குது. யா என்ற எழுத்துக்கு ஐயம், யாவை, இல்லைன்னு பொருள். ஐயம், யாவை, இல்லைன்னு பொருள். சரிங்களா? வா அப்படின்னா வருக. வானா வருக. வீணா விளக்கு, திசை, கண், விசை என்று பொருள்படும். வி அப்படின்ற எழுத்துக்கு விளக்கு, திசை, கண், விசை அப்படின்னு சொற்கள் இருக்குது.
வி அப்படின்னா சாவு, பறவை, பூ, நீக்கம். சாவு, பறவை, பூ, நீக்கம். வே அப்படின்னா வேவு, உளவு. சரிங்களா? வேனா வேவு, உளவு. வைனா கீழே வை, வைனா நமக்கு வைக்கோல் நிறைய படிச்சிருக்கோம். சரிங்களா? வைனா கீழே வை, வைக்கோல், கூர்மை, வையகம். சரிங்களா? இந்த பொருள் இருக்குது. இந்த வை அப்படின்ற இந்த சொல்லுக்கு, சாரி, இந்த எழுத்துக்கு கீழே வை, வைக்கோல், கூர்மை, வையகம்னு பொருள் இருக்குது. ஒன்ஸ் பாருங்கள். பீனா அழகு, பூ மலர் அழகு, தீப்பொறி, நிறம், மென்மை. பேனா நுரை, மேகம், அச்சம் இல்லை. பைனா பசுமை, பாம்பின் படம், சாக்கு, செல். போனா செல். மானா சந்திரன், சிவன், நஞ்சு, நேரம். மானா அழகு, அறிவு, பெரிய அளவு, குதிரை, அழைத்தல். மீனா மேற்புறம், வானம், உயர்ச்சி. மூனா மூப்பு, மூன்று. மீனா அன்பு, மேம்பாடு. மைனா அஞ்சனம், இருள், குற்றம், எழுதுமை, மேகம். மோனா மூத்தல், முகர்த்தல். யானா ஐயம், யாவை இல்லை. வானா வருக. வீணா விளக்கு, திசை, கண், விசை. வீணா சாவு, பறவை, பூ, நீக்கம். வேணா வேவு, உளவு. வைனா கீழே வை, வைக்கோல், கூர்மை, வையகம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் படிச்சாகணும், வேறு வழி கிடையாது. மனப்பாடம் பண்ணி படிச்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.